சிலருக்கு ஆணவம் தலைக்கு மேல ஏறி போச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. உள்ள வரும்போது என்னவோ ஏதோ ஒண்ணும் தெரியாத ஒரு இதா வருவாங்க. ஆனா உள்ள வந்து எல்லாமே வந்து கத்துக்கிட்டான்னு வச்சுங்களேன், தலைக்கு மேல போயிடுவாங்க. நான் யாரை பத்தி சொல்றேன்னா இவரை பத்தி தான் சொல்றேன். அதாவது ஒருத்தர் நமக்கு உதவி செய்யும் போது அந்த நன்றியை கடைசி வரைக்கும் கண்டிப்பா, சாவர நாள் வரைக்கும் கண்டிப்பா மறக்க கூடாது. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் அந்த நேரம் மட்டும்தான். எது இவர் என்னவோ முதல்ல இவர் வந்து நம்ம கேப்டனையே குறை சொல்லியிருக்காரு. கேப்டனை பத்தி தப்பு தப்பா சொல்லியிருக்காரு. ஒரு சில அரசியல் மேடைகள்ல இவர் பேசியிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரு அந்த டைம்ல வந்து எதிர்கட்சி ஆனாரு. அதுக்கப்புறம் வடிவேலுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே சினிமா வாய்ப்பு கிடையாது. காரணம் கேப்டனை எதிர்த்து பேசினதால. ஆனா கேப்டன் வந்து பொறுமையோடு அமைதியா இருந்தார். மதுரையில இருந்து ராஜி கிரணால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் இந்த வடிவேல். ஆனா காலப்போக்கில் அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கையை காலை பிடிச்சி ஏதோ ஒரு முன்னுக்கு வந்துட்டாரு. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியான தமிழ் சினிமால இருக்கார். எந்த அளவுக்கு இவருக்கு வளர்ச்சி இருந்துச்சோ அதே அளவுக்கு ஆணவமும் இவருக்கு ரொம்ப வளர்ந்து போச்சு. தலைக்கு மேல ஆணவம், எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லி.